Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So நம்ம வந்து hawaii வெக்கேஷனில் ஃபென்டாஸ்டிக்காக நம்ம டேஸ்லாம் சூப்பர்பாக போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து இன்னொரு நாள் நம்ம வந்து ஏஞ்சி எல்லாம் குளிச்சு ரெடி ஆகிட்டோம். நாங்கள்லாம் ஸ்விம் ட்ரெஸ்ஸில் ரெடி ஆகிருக்கோம். இன்றைக்கி நிறையா வந்து பீச் ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் நம்ம தங்கியிருக்க ஹோட்டல். இது நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே மெயினாக கீழே எதுக்கு வந்திருக்கோம்னா, இப்போ நம்ம பீச் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறனால கொஞ்சம் பீச் டவல்ஸ்லாம் வாங்கணும். பட் இங்கே வாங்க தேவையில்லை. இங்கே வந்து எப்படின்னா, இங்கே ரெசார்ட்டில் தங்கும் போதே வந்து நமக்கு ரெசார்ட் ஃபீ பர் டே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு அமௌண்ட் எடுத்துப்பாங்க. ஸோ அதில் வந்து நம்ம நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து கவர் பண்ணிக்கலாம். ஸோ அதில் ஒன் ஆஃப் the facility பார்த்தீங்கன்னா இந்த டவல்ஸ். ஸோ இது வந்து நம்ம ரூம் கீ போட்டு ஆக்சஸ் பண்ணோம் அப்படின்னாலே நம்ம டவல்ஸ் எடுத்துக்கலாம். ம் எத்தனை வேணும் நமக்கு? த்ரீயா? சரி, ஆளுக்கு ஒன்று எடுத்துப்போம். இந்தப்பா, இதெல்லாம் நல்லா ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டு நல்லா வார்மாக வச்சுருக்காங்க. இதை எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம நெக்ஸ்ட் எங்கே போறோம்னா பீச்சுக்கு போய் ஃபன் பண்ண போகிறோம். இது என்னன்னா, இது நம்ம தங்கி இருக்கிறதே ஒரு island அப்படிங்கறனால இங்கேருந்து எங்கே எகிரி குதிச்சாலும் அது வந்து பீச் தான். பட் நம்ம வந்து கொஞ்சம் தூரமாக இருக்க ஒரு பீச்சுக்கு போய் தான் இன்னைக்கு ஒரு பீச் activity பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம கார் பார்க்கில் போயிட்டு கார் எடுத்துட்டு கிளம்பிடலாம்.
நம்ம தங்கியிருக்க ரெசார்ட்லேருந்து இப்போ கிளம்பிட்டோங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒரு பீச்சை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஸோ அந்த பர்டிகுலர் பீச்சில் தான் நான் சொன்ன ஒரு சூப்பர்பான ஒரு பீச் ஆக்டிவிட்டியும் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானே இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு மார்னிங்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆத்விக் மட்டும் இல்லைங்க, ஃபுல் family நாங்கள் எல்லாருமே வந்து செம்ம சூப்பர் டூப்பர் எக்ஸைட்டடாக இருக்கோம் தாங்க சொல்லுவேன். ஏன்னா லைஃப்லேயே பண்ணாத ஒரு பீச் ஆக்டிவிட்டியான ஸ்நார்க்லிங் தான் இன்னைக்கு நம்ம for the first time try பண்ணி பார்க்க போகிறோம்.
But if you like to take a ride, we can discover what we're hiding. Making you move, it sure looks good. Playing it cool like you know you should.
Almost நம்ம ரீச் ஆயாச்சுங்க நம்மளோட டெஸ்டினேஷன் ஸ்பாட்டுக்கு. இது எப்படின்னா இங்கே oahu island இல் இருக்க ஒன் ஆஃப் the harbour அப்படின்னு கூட சொல்லலாம். கார்லாம் பார்க் பண்ணிட்டு இப்போ தாங்க உள்ளே வந்தோம். ஸோ உள்ளே வந்து பார்க்கும்போதே லொக்கேஷன் வேற லெவலில் இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். ஸோ மோஸ்ட்லி இந்த போட்டில் தான் வந்து நம்மளை இப்போ உள்ளே கூட்டிகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் எங்களுக்கு சரியாக தெரியல, போய் செக்இன் ப்ராசஸ்லாம் பண்ணணும்.
I'm running so hot, I need to cool me down. I'm flying so high, I don't See the ground. Yeah.
எல்லாத்தோட இன்னைக்கு ஆத்விக் ஏன் இவ்ளோ எக்ஸைட்டடா இருக்கான் அப்படின்னா, அவனோட kids கேமரா தாங்க கொண்டு வந்திருக்கான். ஏன்னா இன்னைக்கு நம்ம பண்ண போற snorkeling activity வந்து கொஞ்சம் அண்டர் வாட்டர்ல போய் பண்ண போறோம் இல்லையா? அதனால இவன் கேமராக்கு வந்து வேற ஒரு வாட்டர் ப்ரூஃப் கேஸ் வேற இருக்கு. ஸோ எல்லாமே வந்து ரெடி பண்ணி செட் பண்ணி கொண்டு வந்திருக்கான்.
ஓகேவா? வந்துச்சா?
Yes.
சூப்பர்டா. ஆதிக்கரா அவனோட kids கேமரால வச்சு போற இடத்துல எல்லாம் போட்டோஸ் எடுத்துட்டு இருக்கான். எந்த அளவுக்கு உழுவுதுன்னு எனக்கு தெரியல. இப்ப இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா சாண்ட் பார் அப்படின்ட்டு வந்திருக்கோம். இங்க மெயினா இப்ப எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னா, நம்ம போய் snorkeling பண்ணலாம் அப்படின்ட்டு.
வெளியில வர வரைக்கும் தெரியல. பட் உள்ள வந்து பார்த்தா தாங்க க்ரௌடே தெரியுது. நெறைய கூட்டம் தான் இன்னைக்கு. யூசுவலாவே வந்து hawaii ல இந்த மாரி பீச்ல வந்து நெறைய வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் வந்து நெறைய இடத்துல போய்க்கிட்டு இருக்கும். ஸோ பெட்டர் எப்பயுமே வந்து இந்த மாரி இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆன்லைன்லயே புக் பண்ணிட்டு வர்றது தான் பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து பேசிக்கலி ஸ்லாட்ஸ் வந்து இங்க கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால நம்ம ஆன்லைன்லயே தான் இப்போ புக் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸோ ஜஸ்ட் நம்ம நேம் மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம செக் இன் பண்ணிட்டோம்னா போதும்.
அதுக்கு இங்க வாப்பா. ஸோ இது வந்து என்னன்னா, நம்ம ஜென்ரலாக வெயிலில் போகும்போது சன்ஸ்க்ரீன் போடுவோம். இது வந்து கோரல் ரீஃப் சேஃப் சன்ஸ்க்ரீன். ஏன்னா இப்போ நம்ம கடலுக்குள்ளார அங்கே போய் உள்ளே வந்து போகிறனால ஸோ உள்ளே இருக்க எந்த ஜீவராசி எந்த பிளான்ஸ்க்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லாத மாதிரியான ஒரு சன்ஸ்க்ரீன் இது. ஸோ இது வந்து ஸ்பெஷலாக இதை எங்கே வாங்கணும் நம்ம? அமேசானா? அமேசானில் தான் வாங்கினது.
The bread.
ம் ஸோ இது என்ன அப்படின்னா ஆத்விக்கோட ஸ்னோக்லிங் கியர்ஸ் தான் இது. ஸோ இங்கே ஆக்சுவலி எல்லாத்துக்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க அடல்ட்ஸ்லேருந்து, பட் ஆத்விக் மட்டும் நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இதுதான் அவனோட ஸ்னோக்லிங் மாஸ்க். இதை வந்து போட்டுட்டு இந்த டியூப் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா கரெக்ட் ஆயிரும். இது எங்கேயே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் நம்ம.
You just do it.
தெரியுமா உனக்கு?
Yes.
சரி.
இது வழியாக தான் ப்ரீத் பண்ணணும், சரியா?
Okay.
So இது வந்து இங்கே கனெக்ட் பண்ணிட்டோம்னா, ஸோ நீ அண்டர் the water போகும்போது ஹெட் வந்து should be under the water, இது வந்து அபோவ் the water. அப்போ தான் வந்து உன்னால் ப்ரீத் பண்ண முடியும்.
That's why it has to be underwater because of these.
ஆமாம் ஆமாம், இங்கே வாட்டர் போட்டிருக்கு பாரு, கரெக்ட். சரி, எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், போலாமா?
இந்த லைன்ல நின்னுட்டு இருக்க எல்லாருமே வந்து இப்போ ஒரு குரூப் tour மாதிரி தாங்க இந்த போட்ல ஏறி இப்போ போக போறோம். எப்படின்னா கடலுக்குள்ளார அ travel பண்ணி ஒரு பாயிண்ட்ல வந்து இறக்கி விட்டுருவாங்க. ஸோ நடுக்கடலா அப்படின்னு நினைச்சு பயப்பட வேணாம். அது வந்து ஒரு ஷாலோ waters தான் அந்த இடம். என்னதான் இந்த வாட்டர் activity வந்து ஒரு சேஃபான ஒரு விஷயமா இருந்தாலும் ஸ்டில் வந்து நமக்கு தெரிய வேண்டிய ஒரு சில பேசிக்கான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இவர் தான் நம்மளோட கம்ப்ளீட் இந்த டூரோட கைடு. அவர் வந்து எல்லாமே நமக்கு பேசிக்ஸ் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் தாங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு.
We let it go.
உள்ள வந்து பார்த்தோம்னா, லைக் எல்லா ஃபேமிலீஸ்க்குமே வந்து ஒரு அசைன்டு சீட்ஸ் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ கன்ஃபியூஷனே வேணாம். நம்ம அவங்க சொன்ன இடத்துல போய் உட்காந்துக்கலாம். அட் the same time வந்து இங்கேருந்து இப்போ போட்டு கிளம்பி ஒரு அ நடுக்கடல்ல ஒரு பாயிண்ட்ல போய் நிப்பாட்டுவாங்க. அந்த travel டைம் பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஆகும். ஸோ அந்த டைம்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இங்க வந்து லஞ்ச் நமக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ லஞ்சுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரா காஸ்ட் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. எல்லாமே டிக்கெட் பிரைஸ்லேயே வந்து இன்க்ளூசிவ் தான். ஃபுல்லாவே இன்னைக்கு பியூர் அமெரிக்கனைஸ்டு லஞ்ச் தாங்க இன்னைக்கு. என்ன குடுத்துருக்காங்க அப்படின்னா, அ குரோசாங்குள்ளார வந்து டர்க்கி மாதிரி வச்சு ஒரு டர்க்கி சாண்ட்விச் தான் தந்திருக்காங்க. கூட வந்து கொஞ்சம் சாலட், அதுக்கப்புறம் ஒரு pineapple slice with some juice and chips. இதுதான் வந்து லஞ்ச் காம்போ இன்னைக்கு. நம்மளோட போட் இப்ப ஸ்டார்ட் ஆகி போக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ எப்படின்னா வந்து அ இந்த travel டைம்ல தான் இப்ப லஞ்ச் டைமே. ஸோ எல்லாரும் மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்க டைம்ல போர் அடிக்காம இருக்கிறதுக்கு தான் இந்த மாரி லைவ் மியூசிக்ஸ்லாம் கூட பாடிட்டே இருக்காங்க. நம்ம போட்டோட சேர்ந்து அப்படியே பேரலலா வந்து யார் வந்துட்டு இருக்காங்கன்னா, நம்மளோட கைடு தாங்க. ஸோ எப்படின்னா வந்து இப்ப கடலுக்குள்ளார travel பண்ண ஆரம்பிச்சுட்டோம். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு ஷாலோவான ஒரு ஸ்பேஸ் வரும். அந்த இடத்த தான் வந்து சாண்ட் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பர்ட்டிகுலர் இடத்துல வந்து சேஃப் தான். நம்மலாம் இறங்கியே வந்து ஸ்நார்க்லிங் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் நம்ம வந்து சேர வேண்டிய ஸ்பாட்டுக்கு வந்து ரீச் ஆயாச்சுங்க. ஸோ இந்த ஸ்பாட்ட வந்து சாண்ட் பார் அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அ இது வந்து கடல்ல இருக்க ஒரு பகுதி தான். பட் ஸ்டில் வந்து ஓவர் the time வந்து நெறைய சாண்ட் டெபாசிட்ஸ் ஆயி, ஆயி இந்த இடம் மட்டும் ஷாலோ waters ஆ மாறிடுச்சு. அதாவது கடலோட மட்டம் வந்து ரொம்ப கம்மி. இப்ப நம்ம கீழ இறங்குனோம்னா கூட லைக் வந்து நம்ம இடுப்பு இல்லன்னா வந்து கழுத்து முழுகுற அளவுக்கு தான் மேக்ஸிமமே தண்ணி இருக்கும். ஸ்விம்மிங் தெரிஞ்சாலும் தெரியலனாலும் லைக் எல்லாத்துக்குமே வந்து இவங்க வந்து லைஃப் ஜாக்கெட் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ அதுவும் குழந்தைங்களுக்குலாம் வந்து மேண்டேட்டரியா நம்ம போட்டுறணும். போட்லேருந்து பாருங்க, இப்போ ஒரு கீழ லேடர் மாதிரி வச்சு நம்மள இப்ப இறக்கி விட்டுட்டாங்க. ஆக்சுவலா நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா, இங்க இருக்கிறது வந்து இப்போ ஒரு மிடில் ஆஃப் the சீல தான் இருக்கும். பட் இந்த இடத்துல இருக்க அதிசயத்த பாருங்க. லைக் மணல்லாம் டெபாசிட் ஆகி இங்க நம்ம இறங்குனாலும் வந்து தண்ணி ஜஸ்ட் வந்து ஏதோ சீஷோர்ல நிக்கிற மாதிரி முட்டி வரைக்கும் தாங்க தண்ணியே இருக்கு. அதே மாதிரி hawaii வந்து ஒரு குரூப் ஆஃப் ஐலாண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால இவ்ளோ தூரம் இப்ப கடலுக்குள்ளார travel பண்ணி வந்து இறங்கியிருக்கோம். ஸோ இப்போ கூட வந்து என் பின்னாடி வந்து நெறைய மவுண்டன் ரேஞ்சஸ் நம்மளால பார்க்க முடியுது. இங்க வந்து இறங்கி பார்த்தோம்னா, இங்க வந்து பயங்கர ஒரு லைவ்லி அண்ட் ஹேப்பனிங்கா மக்கள் செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படின்னா எக்கச்சக்கமான வாட்டர் ஆக்டிவிட்டீஸ்ங்க.
லைக் இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ளோட்டிங் லவுஞ்ச் மாதிரி ஒண்ணு வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இங்கேயே வந்து நம்ம மேல ஏறி கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இதையும் தாண்டி வந்து லைக் ஸ்நார்க்லிங்லேருந்து ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் stand up paddle boarding, kayaking இந்த மாதிரி நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் இந்த இடத்துல நம்ம பண்ணலாம். எல்லாமே நம்ம டிக்கெட் பிரைஸ்ல இன்க்ளூசிவ் தான். தண்ணிக்குள்ளார அடியில குனிஞ்சு பார்த்தோம்னா, அந்த ஒயிட் சாண்ட் லேயர் வந்து எவ்ளோ அழகா தெரியுது பாருங்க. ஸோ இதே மாரி வந்து நம்ம ஸ்நார்க்லிங் பண்ணும்போது இன்னும் அழகழகான கோரல் ரீஃப்ஸ்லாம் நெறைய பார்க்கலாம். பட் அதுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போணும் போல இருக்கு நம்ப. இந்த ஹோல் விஷயத்துல ஒரு பெரிய பியூட்டி என்னன்னா, இப்ப நம்ம நின்னுட்டு இருக்கிறது ஒரு கடல் தண்ணி. அதனால உப்பு வந்து பயங்கரமா கரிக்குது தண்ணியில. லைக் லைட்டா தண்ணி வாயில பட்டுச்சுனா கூட செம்மையா அந்த சால்ட்டினஸ் நல்லா தெரியுது. ஸோ ஆத்விக் தான் வந்து அவனுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டா ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா எப்பயுமே வந்து மோஸ்ட்லி அவன் ஸ்விம்மிங் பூல் இல்லன்னா லேக்ஸ் அந்த மாரி இடத்துல தான் ஸ்விம் பண்ணியிருக்கான். அங்கெல்லாம் தண்ணி எப்பயுமே நார்மலா தானே இருக்கும். ஸோ இப்ப என்னடா இங்க வந்து ரொம்ப சால்ட்டியா இருக்குன்ட்டு அவனுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டா இருக்கு இங்க. அடுத்ததா நாங்க ஃபுல் family யா வந்து kayaking பண்ணலாம் அப்படின்ட்டு தாங்க பிளானே. ஸோ ஆத்விக் வந்து செம்ம இன்ட்ரெஸ்டடா இப்போ பண்ணிட்டு இருக்கான். பட் இந்த பேடல்ஸ வச்சு அந்த தண்ணிய தள்ளுற அந்த விஷயத்த பார்த்தீங்கன்னா வந்து லைக் ஈஸியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் அது எல்லாமே வந்து வெயிட்டும் ஜாஸ்தி. அட் the same time அந்த தண்ணிய வந்து தள்ளி விட்டு போறதுக்கும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த் நிறைய தேவைப்படும். அதனால கொஞ்ச தூரம் வந்து ட்ரை பண்ணிட்டு அப்புறம் முடியலன்ட்டு ஆத்விக் பேடல்ஸ வந்து என்கிட்டயே குடுத்துட்டான். ஸோ இப்போ நாங்க ரெண்டு பேரும் தாங்க kayaking பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பர்பா இருக்கு இந்த experience.
But still inseparable. Yeah, we just never get it right. You're playing games with me, me and my sympathy, but not enough to say goodbye. Oh, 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 we stick together, but I know, oh, oh, it isn't for the better. No, that's just how we dance with liquid confidence. We find each other every night. But if I were to let you go, if I would pack my bags and leave without you and be out there on my own, then I would fall into pieces, fall into pieces. Oh, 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 I would fall into pieces, fall into pieces.
அடுத்ததா இப்ப தாங்க ரொம்ப ரொம்ப ஒரு த்ரில்லிங்கான பார்ட்டே. So for the first time நம்ம ஸ்நோர்க்லிங் பண்ண போறோம். ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, நம்ம அண்டர் வாட்டர்ல இருக்க நிறைய sea creatures and coral reefs இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். இந்த வாட்டர் activity க்கான இந்த ஸ்நார்க்லிங் மாஸ்க் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா, அதுலயே வந்து ஒரு டியூப் மாதிரி இருக்கு. ஸோ அது வந்து வாட்டர் லெவலுக்கு மேல வந்து நீட்டிட்டு இருக்கும். ஸோ அது வழியா தான் நம்ம பிரீத் பண்ண முடியும். எப்படின்னா நம்மளோட ஃபேஸ கம்ப்ளீட்டா வந்து வாட்டருக்குள்ளார முழுகி நம்ம அப்படியே ஃப்ளோட் பண்ணினோம் அப்படின்னா, நம்ம பிரீத் பண்ற ஏர் வந்து அந்த டியூப் மூலியமா வந்து வெளியில மேல வாட்டர் லெவலுக்கு மேல போயிரும். அட் the same time நம்ம வந்து கம்ப்ளீட்டா வாட்டருக்குள்ளார அப்படியே எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டே வந்துடலாம்.
ஆத்விக் வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. அவனுக்கு இந்த ஸ்நார்க்லிங் வந்து ரொம்ப பிடிச்சிருக்காமா. ஸோ அடியில் இருக்க கோரல் ரீஃப்ஸ்லாம் அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக நமக்கு கண்ணுக்கு முன்னாடி அவ்வளோ அழகாக தெரியுது. ஆயிரம் தான் இருந்தாலும் கம்ப்ளீட்டாக நம்மளோட ஃபேஸை வந்து தண்ணிக்குள்ளார முழுகி அப்படியே பார்க்கும்போது எனக்கு லைட்டாக பயமாக தான் இருக்குது. பட் நம்மளோட கைடு வந்து பின்னாடி அப்படியே கத்திக்கிட்டே இருக்காரு, பயப்படாமல் அப்படியே நீந்தி நீந்தி ஃப்ளோட் பண்ணி போங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்க அப்படின்னா இன்னும் நல்லா clear views of coral reefs and fishes அதெல்லாமே நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவர் பேசுறத நம்பி தான் நாங்களும் இப்போ கொஞ்சம் உள்ள டீப்பாக நடந்து போயிட்டு இருக்கோம். வாவ், இந்த இடத்துல பாருங்களேன், அந்த கோரல் ரீஃப்குள்ளார அது வந்து எப்படியோ வீடு மாதிரி வந்து அந்த ஃபிஷ்ஷஸ் அதை சுற்றி அவ்வளோ கூட்டமாக சுற்றிட்டு இருக்கு. பட் ரொம்ப கிட்ட நான் போகல, கொஞ்சம் பயமாக தான் இருக்கு எனக்கு. ஜென்ரலாகவே வந்து இந்த பர்டிகுலர் இடம்னு இல்லாமல் hawaii யை சுற்றி இருக்க எல்லா சீ ஏரியாஸ் அண்ட் பீச்சஸ்லையுமே வந்து இந்த கோரல் ரீஃப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப காமன், நிறையாவும் நம்மளால பார்க்க முடியும். இது பேசிக்லி வந்து தமிழில் நம்ம சொல்லணும்னா பவளப்பாறைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இது. உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் டைம் பண்ணாலும் ஸ்நார்க்லிங் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேற லெவல் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். ஏன்னா அந்த தண்ணி கடியிலேயே நீங்கள் ஃப்ளோட் பண்ணிட்டு உள்ளே போய் பார்த்தோன்னா கடல் கடியில் ஒரு வேற ஒரு உலகமே இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. இவ்வளோ தூரம் இந்த சாண்ட்பார்க்கு வந்ததுக்கு kayaking, snorkeling அப்படின்ட்டு ஒவ்வொரு வாட்டர் activity யாக பண்ணிட்டு இப்போ ஃபைனலாக வந்து வாலிபால் தாங்க விளையாடிட்டு இருக்கோம். என்னதான் வந்து கிரவுண்டில் விளையாடுறதோட இந்த மாதிரி தண்ணிக்குள்ளார விளையாடுறதும் ஒரு வேற மாதிரி ஃபன்னாக தான் இருக்குது. எப்படின்னா நம்ம family வந்து ஒரு சைட் டீமு, பட் ஆப்போசிட்டில் நமக்கு ஆள் இல்லை. ஸோ இந்த ரெண்டு கேர்ள்ஸுமே வந்து பார்த்தோன்னா அவங்களுக்குமே வந்து விளையாடுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் டீம் ஃபார்ம் பண்ணி நம்மளே வந்து விளையாட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு தாங்க விளையாடிட்டு இருக்கோம்.
Mm. You make me lose my mind like all the time. It still feels right. Stuck in an endless fight like every night. It still feels right. Even the words can sting. I wouldn't change a thing, 'cause
இந்த பர்டிகுலர் ஸ்பாட்டான சாண்ட்பாரில் வந்து kayaking, snorkeling அப்படின்ட்டு நிறைய நியூ நியூ எக்ஸ்பீரியன்சஸ் பண்ணி பார்த்தோம். ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஃபைவ் ஹவர்ஸ் எப்படி போச்சுன்னே எங்களுக்கு தெரியல. இப்போ அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, திருப்பி வாங்க போட்டுக்கே வாங்க அப்படின்ட்டு. அதனால தான் இப்போ திருப்பி வந்து போட்லேயே ஏறிட்டு இருக்கோம். நம்மளோட போட் வந்து கரெக்டாக டயத்துக்கு கிளம்பிருச்சுங்க. ஸோ நம்ம எங்கே ஏறினமோ அந்த ஹார்பர்லேயே போய் நம்மளை வந்து திருப்பி இறக்கி விட்டுருவாங்க.
என்னன்னா இப்போ வந்து கடலை பாருங்க எவ்வளோ ஆழமா இருக்குன்னு. திடீர்னு ஒரு பகுதியில் வந்து சாண்ட் பார் அப்படின்ட்டு இறக்கி விட்டாங்க. அங்கே வந்து முட்டி இடுப்பு அளவுக்கு தான் தண்ணியே இருந்துச்சு. பட் இங்கே வந்து பார்த்தோன்னா ஆழத்தை நினைச்சாலே பயமாக தான் இருக்கு எனக்கு. அவ்வளோதான், லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் Snorkeling அப்படிங்கிற ஒரு வாட்டர் activity பண்ணி முடிச்சுட்டு இப்போ நம்ம ரெசார்ட்டுக்கே திருப்பி வந்தாச்சு. அடுத்ததாக ரூமுக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியிருந்தாங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.
Stuck in an endless fight like every night, it still feels right. Mm.